வணக்கம் நண்பர்களே, நம்ம மலேசியில என்ன சுவாரஸ்யமா போயிட்டு இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆமாங்க, என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மனோகர் வந்துட்டு உயிருக்கு போராடிட்டு இருக்காரு. என்னடா சொல்றேன்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, நம்ம ரேணுகாவோட முட்டாள்தனத்தால இப்ப நம்ம மனோகர் உயிருக்கு போராடிட்டு இருக்காரு. என்ன நடந்துச்சு அவருக்கு, இதனால அவர் என்னென்ன கஷ்டங்கள் அனுபவிக்க போறாரு அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான விஷயத்தை பத்தி தான் பேச போறோம். என்னடா இதுல விறுவிறுப்புன்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, ஏன்னா நம்ம மனோகர் இதுக்கப்புறம் உயிரோட இருப்பாரா, உயிர் பிழைப்பாரா அப்படின்றதே ஒரு சந்தேகம் தான். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ரேணுகா அமைதியா டைனிங் டேபிள் உட்காந்துட்டு பேப்பர் கட் பண்ணிட்டு இருக்காங்க சிசர்ல. இந்த டைம்ல நம்ம மனோகர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, ஒரு முட்டாள்தனமான விஷயத்த பண்றாரு. என்னன்னு கேட்டீங்கன்னா, இது ரேணுகாவா இல்ல வேறையா அப்படின்றத நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்க அவருக்கு ஒரு ஐடியா கிடைக்குது. ஆமா, நமக்கு வலிப்பு வந்த மாதிரி நம்ம நடிப்போம், எப்படியும் அவளை நம்ம காப்பாற்ற வருவா, ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணி நம்மளை காப்பாத்திட்டானா இவ கண்டிப்பா ரேணுகா கிடையாது, அப்படி காப்பாத்தலனா இவ ரேணுகா தான், ஸோ அதனால இதை கண்டுபிடிச்சிருவோம்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு பார்த்தீங்கன்னா, வலிப்பு வந்த மாதிரி நடிக்கிறாருங்க. இந்த விஷயத்தை பார்த்தோன்னே நம்ம ரேணுகா என்ன பண்றாங்க, ஐயோ என்னாச்சு ஏதோ வச்சு தெரியலையே அப்படின்னு சொல்லி பதட்டத்துல ஓடி போய் டைனிங் டேபிள் வந்து கத்தி ஆதிபராசக்தி ஜெய் மாரியம்மாவுக்கு ஹோ அப்படின்ற மாதிரி தூக்கிட்டு வேகமா ஓடி வந்து கண்ணுலேயே ஒரு குத்து குத்துற மாதிரியே எடுத்துட்டு வராங்க கத்தியை. இதை பார்த்தோன்னே மனோகருக்கு பயம் ஆயிடுதுங்க. அந்த பயத்துல உண்மையிலேயே அவருக்கு வலிப்பு வந்துடுது. ஆமாங்க, அந்த பயத்துல வந்த வலிப்புல என்ன பண்றா பார்த்தீங்கன்னா, அந்த கத்தியை அவன் கையிலேருந்து பிடிச்சிடறாரு. பிடிச்சது மட்டும் இல்லாம அவர் கையை அவர் கட் பண்ணிக்கிறாரு. ஆமாங்க, இதுக்கெல்லாம் என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, அவரோட முட்டாள்தனமான விஷயம் தான். இன்னொரு பக்கம் ரேணுகா கையை அறுத்துக்கிறாரு, அவர் எப்படியோ காப்பாற்றணுமே, அவர் கத்தி எடுத்து விடலான்ற எண்ணம்லாம் இல்லைங்க, அறுட்டுன்னு சொல்லிட்டு விட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் இப்படியே போகுமா, இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க, இதுக்கப்புறம் எப்படி உயிர் பிழைப்பாங்க அப்படின்றதே பெரிய விஷயமா தான் போயிட்டு இருக்கு. இவர் பக்கம் இப்படி போயிட்டு இருக்கா, இன்னொரு பக்கம் யாரும் எதிர்பார்க்காத அந்த ஒரு விஷயம் நடக்குது. என்னடான்னு கேட்குறீங்களா? என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெண்பா குட்டி தூக்கத்துலேருந்து எழுந்து மல்லிகிட்ட சொல்றாங்க, நம்ம புது அம்மா இருக்காங்களே, எனக்கு அவங்க சுத்தமாக பிடிக்கல, அவங்க வேண்டாம், தயவு செஞ்சு இங்கே அனுப்பிச்சிருங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கேன். என்ன வெண்பா இப்படி பண்ற, அவங்க ரொம்ப நல்லவங்க தான், அவங்கள பற்றி இப்படிலாம் பேசாத, அவங்களுக்கு உன் மேலே ரொம்ப பாசம் இருக்கு, அதனால அவங்க இருக்கட்டும், அவங்கள ஏற்றுக்கோ அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் கேட்டோடனே என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது தெரியாமல் வெண்பா குட்டியோ சரின்ற மாதிரி அமைதியாக படுத்து தூங்குறாங்க. இதுக்கப்புறம் தாங்க இன்னொரு இந்த விஷயம் நடக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னடா நடக்குது அப்படின்னு கேட்குறீங்களா? என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்துட்டு ஏதோ ஒரு வேலையாக மேலே துணி காய போட போகிறாங்க மொட்டை மாடிக்கு. அந்த டைமில் நம்ம ரேணுகா சும்மா இல்லாமல் சுடு தண்ணியை வைக்கிறேன், சோறு பொங்குறேன்னு சொல்லிட்டு சுடு தண்ணியை போயிட்டு ஸ்டவ் மேலே வச்சு எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சு டைனிங் டேபிள் வைக்கிறாங்க. வச்சது மட்டும் இல்லாமல் கையை அதில் விட்டு சுடுதண்ணி கையை விட்டு வேக வச்சுக்கிறாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு கத்துறா. அந்த டைம்ல விஜய் வந்து ஏன் உனக்கு ரேணுகா அந்த வேலை அப்படின்னு கத்த, நீங்கள் சும்மா இருக்கேன்னு சொல்லிட்டு அடிப்பட்ட அந்த கைக்கு நம்ம மல்லி மருந்து போட்டு விடுறாங்க. ஸோ சேடுங்க. நம்ம மல்லி என்னதான் பாசத்தை கொட்டி அள்ளி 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 திணிச்சாலும் மல்லிக்கு திரும்ப கிடைக்க போகிறது கஷ்டம் கஷ்டம் கஷ்டம். எவ்வளோதான் வேர்வை சிந்தி உழைச்சாலும் காசு கையில் கிடைக்க மாட்டேங்குது. எவ்வளோ பாசத்தை கொட்டாலும் மல்லிக்கு அதனால் ஒரு பைசா பிரயோஜனமும் இல்லை, பாச பிரயோஜனமும் இல்லை. ஏன் இந்த மல்லி இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு எனக்கும் தெரியல. ஸோ நண்பர்களே, மல்லியோட இந்த செயலுக்கான காரணம் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்ச மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. ஸோ என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேம் சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye. இதை சொல்லி இது மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். என்ன கேட்குறீங்களா? ஆமாங்க, இன்றைக்கி ஹெவி ஒர்க், ரொம்ப டயர்ட். ஸோ அதனால தான் என்னால் வீடியோ ஒழுங்காக போட முடியல. ஸோ இந்த வீடியோவில் எதனா குறை இருந்தால் மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லிட்டு போங்க. குறை எதுவும் இல்லை, நேராக தான் இருக்குன்னு சொன்னால் சேம் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம எங்கே போகணும்னு பார்த்தீங்கன்னா சமைக்க. ஆமாங்க, என்னடா சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, இப்போ தான் சாம்பார், பருப்பு சாம்பார் வைக்கலாம்னு முடிவு பண்ணி முருங்கைக்காலாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் தான் போயிட்டு சாம்பாரை சும்மா சக்கை போல் போடணும். So thank you so much. Tata, see you, bye.